அஷ்ட சூரணம். சிலருக்கு சாப்பிட்டு முடிந்ததும் புளித்த ஏப்பம் வரும், வயிறு உப்புசமாகும், லேசான அமிலத்துடன் சாப்பிட்ட உணவு வாசம் தொண்டை வரை எட்டி பார்க்கும். இவர்களுக்கு அஷ்டசூரணம் உதவும். இந்த பொடி நம் வீட்டில் இருந்தால் மருத்துவரை சந்திக்க வேண்டி இராது. இந்த பொடி பசியை தூண்டும், செரிமானத்தை ஊக்குவிக்கும், வாயுவை அகற்றும், அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்டது, ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு கொண்டது, தசைப்பிடிப்பு, கல்லீரல் வீக்கம், தொற்று நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. இந்த பொடியை எப்படி சாப்பிடலாம்? இந்த பொடியை சுடுசோற்றில் ஒரு ஸ்பூன் கலந்து நல்லெண்ணெய் சேர்த்து அல்லது நெய் சேர்த்து பிசைந்து சாப்பிடலாம். தேநீரில் கலந்தும் குடிக்கலாம், கசாயமாகவும் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு இரண்டு முறை எடுத்துக்கொள்ளலாம். இந்த அஷ்ட சூரணத்தை தயாரிக்க பயன்படும் பொருட்கள்: சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், பெருங்காயம், இந்து உப்பு, ஓமம் ஆகியவையாகும். அஷ்ட சூரணத்தை எப்படி தயார் செய்வது? எட்டு பொருட்களை கொண்டு செய்வதால் அஷ்ட சூரணம் என அழைக்கப்படுகிறது. மேற்கண்ட எட்டு பொருட்களையும் சம அளவில் வறுத்து பொடித்து தயார் செய்து கொள்ளலாம். இந்த எட்டு பொருட்களின் நன்மைகளை பார்ப்போம். சுக்கு பல வகைகளில் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. செரிமானத்திற்கு உதவுகிறது, வீக்கத்தை குறைக்கிறது, ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பை கொண்டது, குமட்டலை குறைக்கிறது, நச்சு நீக்கத்திற்கு உதவுகிறது, மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்ய உதவுகிறது. இரண்டு மிளகு இரைப்பை குடல் அழற்சியை நீக்கி குடல்களின் உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது, வாய்வு தொல்லையை நீக்குகிறது, வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது, அறிவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது, உடல் வெப்பத்தை அதிகரிக்க உதவுகிறது. திப்பிலி மூணு. இது செரிமானம் மற்றும் சளியை நீக்கி புத்துணர்ச்சி ஊட்டும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது மற்றும் திப்பிலி பால் உணர்வை தூண்டி பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது.
நான்கு சீரகம். நச்சுக்களை நீக்க உதவுகிறது, செரிமானத்தை தூண்டுகிறது, ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறது. சீரகம் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. இரைப்பை குடல் அழற்சி மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. ஐந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் மூட்டுவலி போன்ற மற்றும் வீக்கத்தை குறைக்கின்றன. இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. எரிச்சல் கொண்ட குடல் நோய்களை குணப்படுத்துகிறது. பல் சுகாதாரத்தை மேம்படுத்துகிறது. கருஞ்சீரகம் பாரம்பரிய நோய் எதிர்ப்பு செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. ஒவ்வாமை எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறது. ஆறு இந்து உப்பு. தாதுக்கள் நிறைந்த இந்து உப்பு செரிமானத்தை தூண்டும் பண்புகளை கொண்டது. எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்த உதவுகிறது. ஒட்டுமொத்த இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நச்சு நீக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஏழு ஓமம். தொற்று நோய், கல்லீரல் வீக்கம், தசைப்பிடிப்பு இவற்றை குணப்படுத்தும் பண்பு உள்ளது. ஆஸ்துமாவை குணப்படுத்த உதவும். மலமிளக்கியாகவும் வலி வீக்கத்தை குறைக்கும், செரிமானத்தை தூண்டும், சிறுநீர் கோளாறு, வாத நோய்கள், தூக்கமின்மை, மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற கோளாறுகளை சரி செய்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எட்டு பெருங்காயம். இது பாக்டீரியா எதிர்ப்பு பண்பு உள்ளது. அழற்சி எதிர்ப்பு பண்பு, ஆன்டி வைரஸ், வாயுவை அகற்றும் பண்புகளை கொண்டுள்ளது. வலி, வீக்கம், ஆஸ்துமா, உயர் இரத்த அழுத்தம், மாதவிடாய் கோளாறு, தலைவலி, இருமல், சளி போன்ற சுவாச பிரச்சனைகளையும் குணப்படுத்துகிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்த இக்கலவையை திரிகடுகு என்பர். பல நல்ல பண்புகளை கொண்டுள்ள எட்டு பொருட்களின் கலவையால் உண்டாகும் அஷ்ட சூரணத்தின் நன்மைகளை பார்ப்போம். வாத நோய்கள் ஏற்படாமல் இருக்க உதவும், மலச்சிக்கலை போக்கும், குடல் இயக்கத்தை தூண்டும், கல்லீரலில் அதிக பித்த உற்பத்தியை தூண்டும், குடல் சுவர்களில் ஒட்டாமல் தடுக்கிறது, மென்மையான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கும், மலத்தில் சளி மற்றும் அதிகப்படியான கொழுப்பை குறைக்கும், கொழுப்பை நீக்கி உடல் எடையை குறைக்க உதவும். வீக்கத்தை குறைக்கும். வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தும். நுரையீரல் ஜீரண மண்டல பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. இனப்பெருக்க உறுப்புகளின் கோளாறுகளை நீக்கும். கருமுட்டை வெடித்தல் குறைபாடுள்ள பெண்களுக்கு நல்லது. நரம்பு மண்டலத்தை தூண்டி இதயம் மற்றும் சுவாச தசைகளை சீராக இயங்க உதவுகிறது. இதய இரத்த குழாய்களில் அடைப்பு உண்டாகாமல் தடுக்கும். நெஞ்சு சளி நீக்கும். ஆயுளை அதிகரிக்கும். முகம் பொலிவு பெறும். அழகு கூடும். இருமல், தொண்டை கமறல் நீங்கும். தாது இழப்பு குணமாகும். இரைப்பை ஈரல் வலுப்பெறும். ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு பண்புகளால் நச்சுக்களை நீக்கும். வாத நோயால் உடலில் வாய்வு தேங்குவதால் உண்டாகின்றன. இந்த வாயுவை அஷ்டசூரணம் அகற்றுவதால் உடலில் வாத நோய்கள் உண்டாகாமல் பார்த்து கொள்வதால் அஷ்டசூரணம் அற்புதமானது. அஷ்டசூரணம் நம் வீடுகளில் நாமே தயாரித்து கொள்ளலாம். கடைகளிலும் கிடைக்கிறது. இந்த அஷ்டசூரணத்தை பயன்படுத்தி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.